ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? இது வந்து தெனாலிராமன் கதைகள். அதாவது தெனாலிராமன் கதையும் முல்லா கதைகளும் கிட்டத்தட்ட ஒரே ஸ்டோரியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஒரே ஸ்டோரியாக தான் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெனாலிராமன் கதை. இதில் பார்த்திங்கன்னா மன்னர் வந்து ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. அது நல்ல ஒரு குளிர்காலம் பார்த்துக்கோங்க, நல்ல மார்கழி மாதம் குளிர், தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஊருக்கு வெளியே ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்றோட தண்ணி நைட் நேரம் எப்படி இருக்கும், நல்லா நல்லா ஐஸ் தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே யார் நைட் சாயங்காலம் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் கழுத்து வரைக்கும் தலை மட்டும் தான் மேலே இருக்கணும், மற்றதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கணும். முகத்தை மட்டும் மேலே வச்சுட்டு உடம்பு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே வச்சுக்கிட்டு யார் விடிய விடிய இருக்காங்களோ அவங்களுக்கு 100 பொற்காசுகள்னு சொல்லி அறிவிக்கிறாரு. நிறைய பேர் அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே இறங்கியாச்சு. சில பேரால் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு சில பேர் 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம், மேக்ஸிமம் நிறைய பேர் 12 மணி வரை கூட இருக்காங்க. அதுக்கு மேலே தண்ணி ரொம்ப சில்லுன்னு ஆனதுனால அவங்களுக்கு இருக்க முடியல. ரொம்ப குளிருங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து பின் வாங்கிடுறாங்க போட்டியிலேருந்து. மன்னர் நினைக்கிறாரு, யாருமே இருக்க மாட்டாங்க, 100 பொற்காசுக்காம யாரும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு இருக்காங்க. விடிஞ்சிடுச்சு. விடிஞ்ச உடனே அவங்க அரண்மனைக்கு வெளியே மணி வச்சுருப்பாங்கள்ல, அந்த சவுண்ட் கேட்குது. யாருன்னு போய் பார்த்தா ஒரு வாலிபன். அவன் வந்து அந்த போட்டியிலேருந்து ஜெயிச்சிட்டான். அதாவது விடிய விடிய தண்ணிக்குள்ளே இருந்து ஜெயிச்சதை சொல்லி காவலர்கள் வந்து அவனை அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்துட்டாங்களா? அப்போ மன்னர் கேட்குறாரு, எப்படி நீ மட்டும் தண்ணிக்குள்ளே இவ்வளோ நேரம் இருந்தேன்னு கேட்குறாரு. உடனே சொல்கிறான், நான் வந்து மன்னர், எனக்கு ரொம்ப குளிராக இருந்துச்சு, என்ன பண்ணேன்னு தெரியல, நானும் போட்டியிலேருந்து விலகிலாம் தான் பார்த்தேன். அப்போ தான் தூரத்தில் அவங்க அரண்மனை தெரிஞ்சிச்சு. அந்த அரண்மனையில் ஒரு விளக்கோட வெளிச்சத்தை நான் பார்த்தேன். நான் அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அதையே உற்று நோக்கி கவனிச்சிக்கிட்டே இருந்தேன். அதை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால எனக்கு இந்த குளிர் தெரியல, எனக்கு பயம் தெரியலை, ஸோ நான் நடுங்கலை, நான் தைரியமாக தண்ணிக்குள்ளே இருந்து நான் காலையில் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மன்னர் சொன்னாராம், அதானே பார்த்தேன், நீ அப்போ என் அரண்மனை விளக்கோட வெளிச்சத்தில் நீ குளிர் காஞ்சிருக்க, அதனால தான் உனக்கு குளிர் தெரியல, உனக்கு பொற்காசுகள் கிடையாது, நீ இந்த போட்டியில் நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அவனை கொண்டு சிறையில் போட்டாராம்.
ஒரு தெனாலிராமன் அதை பார்த்துட்டே இருந்தாராம். அவர் எதுவுமே சொல்லலை. சரி, அன்றைக்கி நாள் முடிஞ்சு போச்சா. அடுத்த நாள் ஆச்சு. அடுத்த நாள் அரண்மனைக்கு எல்லோரும் வந்தாச்சு. சபை கூடுற நேரம் தெனாலிராமன் மட்டும் வரல. உடனே அமைச்சர் மற்ற அமைச்சர்கள்ட்ட மன்னர் வந்து கேட்குறாங்க, தெனாலிராமன் எங்கே, ஆளை காணோம்னு கேட்டாங்க. தெரியல, நாங்களும் காலையிலேருந்து பார்த்துட்ருக்கோம், இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாராம். இவரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாரு. அவருக்கு தெனாலிராமன் இல்லாமல் அவருக்கு அன்றைக்கி நாள் ஓடாது இல்லையா? அவர் நல்லா ஏதோ பேசிக்கிட்டே இருப்பார், தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பார், ஏதாவது கருத்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் இல்லாமல் நாளே ஓடலை அன்றைக்கி மன்னருக்கு. உடனே என்ன பண்ணார், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு. 10 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு, 1 மணி ஆச்சு. மன்னருக்கு பொறுமை தாங்கலை. அந்த அக்கா என்ன பண்ணிட்டாரு, வாங்க நம்மளே போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு தெனாலிராமன் வீட்டுக்கே எல்லோரும் போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தாருன்னா தெனாலிராமன் வந்து ஒரு பெரிய மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. மரத்துக்கு கீழே வந்து நெருப்பு போட்டு அது பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அந்த மரம் எப்படியும் ஒரு 10 அடி ஒசரம் இருக்கும். அப்போ வந்து மன்னர் கேட்குறாரு, ஏன் நீ இன்னைக்கு வரலம்மா, அரண்மனைக்கு எதுக்குன்னு வரல, ஏன் இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. இல்லை மன்னா, சமைக்கணும், அதனால் நான் சமைக்கிறதுக்கு பானையில் நெருப்பு வச்சிட்ருக்கேன், என்னன்னு தெரில, சாப்பாடு இன்னும் வேகவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாராம். உடனே நெருப்பு இருக்குது, பானை எங்கேன்னு கேட்டாங்களாம். அந்தா மேலே தொங்குது பாருங்க அப்படின்னு சொல்லி மரத்தை ஏட்டி காமிச்சாராம். மரத்தில் பானை தொங்கிட்டு இருந்துச்சு. இப்போ மன்னர் எப்படி பார்க்குறாரு, ஏண்டா நெருப்பு இங்கே வச்சுட்டு 10-11 அடிக்கு மேலே பானையை தொங்க போட்டுட்டு அது எப்படிடா வேகும் அப்படின்னாரு. இல்லை மன்னா, அது வெந்துடும் அப்படின்னு. வேகாதுங்கிற அப்படின்னு. வெந்துடும் மன்னா. அது எப்படி வேகும், நெருப்பு எங்கே இருக்குது, பானை அங்கே இருக்குது, அது எப்படி சூடாகி பானை வேகும், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டார். உடனே தெனாலிராமன் சொன்னாரா, ஏமண்ணா அரண்மனையில் தெரிகிற விளக்கு வெளிச்சத்தில் ஊருக்கு வெளியே இருக்கிற ஆற்றுல இருக்கிறவன் குளிர் காயலாம், இதில் இருக்கிற சூடால் அந்த சோறு வேகாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். மன்னருக்கு புரிஞ்சு போச்சு. சரி, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே விளக்கம் கேட்டோன்னா அப்புறம் நம்மளுக்கு நோஸ் கட் ஆயிரும் அப்படின்ட்டு, நீ சொல்கிறது எனக்கு புரிஞ்சது தெனாலிராமா, நீ அரண்மனைக்கு வான்னு சொல்லி அவரை கையோடு கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் அடித்த அந்த வாலிபனை வெளியே எடுத்துகிட்டு, நீ தான்ப்பா போட்டியில் ஜெயிச்சேன்னு சொல்லி 100 பொற்காசுகளை கொடுத்து அனுப்பி விட்டாங்களாம். இப்போ இந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சா? இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப எஃபெக்ட் போட்டு ரொம்பவே நேரத்தை செலவழித்து நம்ம உழைப்பை போட்டு கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை நம்ம சாதிச்சிருப்போம். ஆனால் சுற்றி இருக்கிற ஒரு சில பேரில் நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிச்சது நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அவங்க சிம்பிளாக, அது இருந்தனால நீ பண்ண, அவன் கூட இருந்தனால நீ ஜெயிச்ச, அவங்க காசு தந்தனால தான் உன்னால் பண்ண முடிஞ்சிச்சு, நீ என்ன பண்ண அப்படின்றவாங்க. அப்படி தான் நடக்கும் லைஃப்பில் மேக்ஸிமம் அப்படி தான். அவ்வளோ விஷயம் நம்ம சரி நம்ம நம்மளோட கடமையை பண்ணணும், நம்மளோட உழைப்பை இதில் போடணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு மேலேறி வரணும். வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம் அவள் எங்கே பண்ணா, அவளால் தானே அவள் பண்ணா, இவ தனியாக என்ன பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இவன் தனியாக என்ன பண்ணிட்டான், இவன் ஒன்றுமே பண்ணல, அவங்களால தான் அது நடந்துச்சு, இவன்லாம் ஒன்றுமே பண்ணல. ஆனால் நம்ம அதில் நம்மளோட உழைப்பு இருக்கும். ஸோ உலகத்தில் இப்போதைக்கு நடைமுறைக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காமல் பாசிட்டிவாக எல்லாத்தையுமே திங்க் பண்ணிவிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். Thank you.